கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த சனாதான செக்ஸ்னு ஒரு வீடியோ செம்மையாக போயின்னு பார்த்துனே இருக்கிறான். நான் பார்த்து கொண்டே இருப்பேன் அப்படின்ட்டு போயிட்டு அந்த யூடியூப்பில் ஸ்டுடியோன்னு ஒன்று தனியாக வச்சுருப்பான். போய் பார்த்துட்டு எவ்வளோ பேர் பார்த்துங்கிறாங்க, எந்த வீடியோ பார்த்துங்கிறாங்க. சைவம் தாமதமாக்கும் சனாதன செக்ஸ், புத்தர் விசேஷம்னா புத்தர் மனைவி விசேஷம் இல்லையா, ஒரு 6 வீடியோ மட்டும் எப்போ பாரு பார்த்தீங்கன்னா சனாதானம் தான் வந்து நிற்கும். ரெண்டாவது அதுக்கு தான் கமாண்டுங்கள்லாம் வர எழுதியிருப்பாங்க நிறைய பேர். அதில் என்ன சொல்கிறேன், பஞ்சமரின் சனாதான செக்ஸ், அந்த வீடியோ தலைப்பு பஞ்சமரின் சனாதான செக்ஸ். பஞ்சமரின் சனாதான செக்ஸ்ன்னு அழகாக தலையில் கிஸ்ஸு, தோலில் இடி, இடுப்பில் வேலை, காலில் பின்னிக்கோ, இவன் தான் யார்? இப்போ சனாதானம் அதில் புரிய வச்சிட்டிங்களான்னா லாஜிக்காகவும் எத்திக்ஸாகவும் சனாதானத்தை நான் அதில் புரிய வச்சிட்டேன். ஒரு கடவுள் புரிந்து கொள்ள ஒரு மனிதன் முயற்சி செய்கிறான் அப்படின்னு சொன்னால் கடவுளை அடையிறதுக்கான வழிகளை சொல்கிறதுக்கு பேர் சனாதானம். ஆமாம், கடவுளை அடையிறதுக்கான வழிகள் தான் எங்கே இருக்குதே, அதுதான் சனாதான தர்மம். சனாதான தர்மம் ஏன் ஒருத்தரும் புக் எழுதி வச்சுட்டு போய்க்கிறானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் நான் அங்கெல்லாம் சொல்ல, மேலை நாடுகளை பற்றியோ ஐரோப்பிய கண்ட்ரிகளை பற்றியோ இல்லை அரபு நாடுகளை பற்றியோ, பொதுவாக எல்லா மதமுமே மேக்சிமம் மதங்கள் ஆசிய கண்டத்தில் தான் உருவாகிருக்குது. நிறைய மதங்கள் எங்கடா உருவாகுதுன்னா ஆசிய கண்டம் தான். ஏன்னா லார்ஜஸ்ட்டு பாட்டெலாம் இருக்கும். 5 கண்ட மக்களுக்கு 5 காயம் பற்றவர், இப்படிலாம் 47 கசையடி, 47 வாதை நோய்கள், இது மாதிரிலாம் தமாஸ் பண்ணியிருப்பாங்க ஆளுக்கு. திருநள்ளாருக்கு போனாக்கா சேட்டலைட்டு நின்றோம், இந்த மாதிரிலாம் பயங்கரமான பிரில்லியண்ட்டுங்கெல்லாம் சயின்டிஸ்ட்டுங்கெல்லாங்கிறாங்க. அந்த வண்டியில் வந்து 700 பார்ட்ஸில் ஓடுறது எல்லாம் அந்த எலுமிச்சை மரத்தை கட்டி தொங்க விட்டா தான் ஓடுது. ஆமாம், டைட்டானிக் ஏன் வந்து சரியாக ஓடலடான்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு எதுவும் என்ன பண்ணல, ஒரு மஞ்சளோ கற்பூரமோ படிகாரமோ என்ன பண்ணி வைக்கல, கட்டி வைக்கல. கட்டி வச்சிருந்தா அது மாலுமிக்கு மூக்கில் போய் உள்ள இதுவாகி கரெக்டாக திருப்பி ஓட்டிருப்பார். மாதிரி உங்களுக்கு தெரியவே இல்லை. நீங்கள் வண்டியில் வெளியே போகிறீங்கன்னு வச்சுக்கேன், இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களாம் சிலதெல்லாம் சரிஞ்சு போகிறதுக்கு காரணம் எலுமிச்சம்பழம் டயரில் வைக்கல. நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஏன் சரிஞ்சு விழுந்ததுன்னு நீங்கள் போய் பார்க்கணும். பின்னாடி அதை ரீவைண்ட் பண்ணினே போனீங்கன்னா அவங்க டயரில் ஒரு எலுமிச்சம்பழம் அழுகி போன வச்சுருப்பாங்க. நீங்கள் உஷாராக பார்க்கல. இல்லைன்னா பேரம் பேசி வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை கம்முன்னு வாங்கின்னு வரணும். சாமிக்கு வாங்குறது போய் பேரம் பேசலாமா? 10 ரூபாய்க்கு வெத்தலை கொடுங்கன்னா அவர் 2 குத்தா கூட கம்முன்னு வாங்கிட்டு வந்துடணும். ஏன் சார் இப்போ நீங்கள் பஞ்சமரின் சனாதான சக்தி தானே, சனாதானம் அப்படின்னு சொன்னால் ஜனங்கள் எல்லாம் இறைவனை அடையணும், இறைவனை அடையிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு.
அப்போ சனாதானத்தை ஒழிப்பேன்னு சொல்கிறாங்கன்னா, சனாதானத்தை ஒழிப்பேன்னு சொல்கிறதுக்கும் ஒரு நியாயமான காரணம் இருக்குது. ஏன்னா சனாதானம் என்ற பேரில் வர்ணாசிரம கொள்கையில் ஒத்துக்கிறாங்க. ரெண்டு இருக்குது. இப்போ சனாதானம் எழுதணுங்க வர்ணாசிரமத்தையும் எழுதி வச்சுக்கிறாங்க கூட. என்ன பண்ணி வச்சுக்கிறாங்கன்னா, மனிதன் ஒரே மாதிரியான மனநிலை உள்ளவன் இல்லை, 4 விதமாக இருக்கிறான். இதில் எதுலையுமே சேர்க்க முடியாத ஒரு கேட்டகரி இது. அவன் அஞ்சாவது ஆளு, அவன் இதில் சேரவே மாட்டான், அவன் பஞ்சமர். நான் அந்த கேட்டகரி, நான் அந்த மாதிரி செக்ஸ் பண்ணுவேன். எப்பட்றான்னா 5 4 என்னால் என்ன பண்ண முடியும், கடக்க முடியும். இது வந்து நீ செக்ஸாக பார்த்தீங்கன்னா செக்ஸ் தான் இது. புரிஞ்சுக்கினியானா, ஓ அப்போ பஞ்சமர்னா எல்லாத்தையும் கடந்தவரா, 5 பூத பாவி நான். பஞ்சமர் அப்படின்னா 5 பஞ்சபூத பாவி நான். காற்று, நெருப்பு, தண்ணி, பூதங்குது இல்லை, 5 பூதம். 5 பூதத்துக்கும் நான் தான் யாரு, ஏதுவானவன். பஞ்சமர்னா நீங்கள் நினச்சக்கூடாது கீழ்த்தரமானவன்ட்டு. பஞ்சமர்னா விசேஷமானவன். ஏன்? பஞ்சபூத பாவி. சூத்திரன்னா கீழ்த்தரமாக நினச்சக்கூடாது, எல்லா சூத்திரங்களுக்கும் ஆதாரமானவன். சூத்திரம்னா ஆதாரம், விதி, ஃபார்முலா. நீங்கள் அந்த பேரை அசிங்கமாக்கி வச்சுக்கிறீங்க. பிராமணனோட சூத்திரம் விசேஷமானவன். ஏன்? சூத்திரதாரி அவன் தான். கடவுளுக்கு பேரே சூத்திரதாரி தான். கடவுளுக்கே பேர் என்ன? சூத்திரதாரி தான். அந்த வர்ணாசிரம பேருங்கெல்லாம் கூட விசேஷமானது தான். ஆனால் இதை பிறப்பு வழின்னு நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிறீங்க, சொல்லுங்கிறானுங்க, புக்கை மாற்றி எழுதிக்கிறானுங்க, புரிய வச்சுக்கிறானுங்க. பஞ்சமர் அப்படின்னா அந்த நான் வர்ணாசிரமமும் எப்படி சொல்லி வச்சுக்குது உங்களுக்கு? இப்போ என்னன்னா, ஜாதியை நிறைய பேர் சொல்லிட்டு 8 புள்ள குத்து ஒரு செட்டி புள்ள வாங்க நீங்கிறான். 8 புள்ளைய கொடுக்கணுமா? எந்த புள்ளைய வாங்கணுமா? செட்டி புள்ள, கெட்டி புள்ள. அப்படி ஒன்று. விளக்கன்னைக்கு ஜம்மம், என்னது மூலியார் ஜம்மம், விளக்கன்னைக்கு கேடு. இப்படி ஒரு பழமொழி. பறையனுக்கு வாழ்வு வந்தாக்கா பாதிராத்திரியில் கொடை பிடிப்பான். இதெல்லாம் என்னடான்னு கேட்டிங்கன்னா, ஜாதியில் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குறானுங்க. சொல்லப்பட்ட விஷயம் வேற, புரிதல் நிமித்தமாக ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னது வேற. ஆனால் நடைமுறையில் என்ன ஆகிடுது? நீ யார், என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி. ஒருத்தர் சொல்லவே சொல்கிறாரு, என்ன இருந்தாலும் ஒரு ஜாதி பேரை சொல்லி அவர் கிறிஸ்துவராக மாற்றிட்டார் தானே, அந்த ஜாதிக்கு எப்படி திரும்ப வருவார்? அது கேட்க கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன், என் பொண்ணை வந்து அந்த ஜாதிக்கு என்ன பண்ண மாட்டேன், கொடுக்க மாட்டேன். இப்படியே சொல்கிறாரு. கிறிஸ்துவருக்கு கொடுக்க மாட்டேன், துலுக்கனுக்கு கொடுக்க மாட்டேன். ஏன் துலுக்கனு? துலுக்கணுன்னு ஒரு வார்த்தை, துலுக்கன்னு ஒரு வார்த்தை நீ தான் கேள்விப்பட்டேன் நான். எனக்கு ஏற்கனவே ரொம்ப சின்ன வயசில் கேள்விப்பட்டுக்கிறேன் துலுக்கன். இப்போ அதெல்லாம் நிறைய பேர் பேசுறதில்ல, இஸ்லாமியர்கள் முகமதியர் தான் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருக்குது இங்கே உலகத்தில். ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்போது சனாதானமோ வர்ணாசிரமோ ஒன்றா சேர்ந்து ஜாதியாக இருக்குதுன்னும் போது ஒரு அவர் பேசுகிறாருன்னா சனாதானத்தை ஒழிப்பண்ணா அவருடைய மனசில் அதான் இருந்திருக்க முடியும். என்ன இருந்திருக்க முடியும்? மனிதனுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குன்ற எண்ணம் தான் அவங்க இருக்கணும், இருந்திருக்கும். தெரியாது எனக்கு இந்த மாதிரி வன்மம் அவ்வளோ தூரம் புரிஞ்சு வர எனக்கு தெரியலப்பா, அவர் சொன்னவர் சொல்கிறேன். அப்போ அங்கே அப்படி இல்லை, ஆனால் இங்கே எப்படி? அப்போ பிறப்பால் இல்லையானா கிடையாது, வர்ணம் பிறப்பால் கிடையாது. எல்லா அந்தனரையும் கேட்டுப்பார், பிராமணனையும் போய் கேட்டுப்பார். காயத்ரி மந்திரம்னு ஒன்று சொல்கிறான், அதை யார் சொன்னாங்கன்னு கேளு. காயத்ரி மந்திரங்கிறது இல்லை, அது சொன்னது யாரு?
யார் யா? விஸ்வாமித்திரர். பிறப்பால் யார் அவரு? சத்திரியன். ஆனா அவரு பிராமணன். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். பிறப்பால் யார் அவரு? சத்திரியன். ஆனா அவர் மனதால், அவர் உயர்வால், அவர் பேசுனதுனால், அவர் காயத்ரி மந்திரம் சொன்னதுனால் யார் அவரு? ஒரு சத்திரியன் என்ன ஆக முடியும்? புரிஞ்சு வச்சுக்கோ, வாய்ப்பு இருக்குது, ஆயிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். பரசுராமன் அப்படின்னு ஒருத்தங்கிறான். அவன் யாரு? பிராமணன். பிறப்பால் பிராமணன் பரசுராமன். எல்லா ராஜாவும் வெட்டுவேன்னு கத்தி எடுத்துன்னு ஓடினான். நிறைய பேரை வெட்டினான். இப்போ யார் அவன்? சண்டை போட்டா யார் அவன்? சத்திரியன். அப்போ பிராமணனா பிறந்தவன் சத்திரியனா ஆகலாம், சத்திரியனா பிறந்தவனா ஆகலாம், பிராமணனா ஆகலாம். நான் பஞ்சமரா பிறந்துட்டுவேன் வச்சுக்கோ, என்னுடைய சனாதன செக்ஸ் எங்கே போய் முடியும்? செக்ஸாவே பார்த்துருந்தா உனக்கு எப்போ புரியா? கர்ம முச்ச பயில நீ எப்போ பார்த்தாலும் எதை பார்த்துங்கிற? நான் உன்னதமான ஒரு விஷயத்தை அது உள்ள ஒழிச்சு வச்சுக்கிறேன், நீ எப்படி புரிஞ்சுக்கின அதை? புரியுதானா சொல்றேன்ட்டு. அப்போ பிறப்பால் நீ எங்கே பிறந்திருந்தாலும் நீ என்னவா ஆக முடியும்? வள்ளுவர் சொன்ன அந்த யாரு நினைச்சுக்கிறீங்க? பிறப்பாலையா? நீங்க பிறப்பால போய் தேடுறீங்க குருவை. எப்படி அடிக்க அடிப்படை எப்படி கிடைக்குமா? பிறப்பின் அடிப்படையில் குரு வரவே முடியாது. எப்படி வருவான்? பைத்தியம். அவன் ஜாதியை கடந்தெல்லாம் வந்திருக்க முடியும். வேணும்னு கடவுள் எங்கே உருவாக்குவான் ஒருத்தனை? உனக்கு எப்போ பணி வரும்? எப்போ ஆணவம் திமிர் போவோம்? அந்த 3 மணங்கு பால் அதான். ஒரு வேட்டு வச்சு பால் எடுத்துன்னு போறா. ராஜாவோட பொண்ணு தனியாக உட்காந்துங்கிறா. அங்கே பீரியட்லாம் வந்துச்சுன்னா ஓரம் கட்டுருவாளுங்க. அவளுக்கு சாப்பாடு எடுத்துன்னு போறவோ. இவன் பசியும் பட்டியமா வயிறு வெட்டி போயிடறானேன்னு உட்காந்துக்கிறவனுக்கு என்ன பண்ணா, திருட்டுத்தனமா பால் எடுத்து குத்தா. முதல் முணங்கு குச்சவனு திமிரு வந்துச்சு அவனுக்கு. பசி ஆறினோடனே ஃபஸ்ட்டு பசியில் எடுத்து குச்சான். இவன் வேட்டு வச்சுன்னு நினச்சான். சி உன் திமிரு என்ன? அவர் திட்டு திரும்ப குச்சான். பசி தான் எனக்கு முக்கியம், வேட்டு வச்சிருந்தாலும். மூணாவது குடிச்சிட்டு உடனே தான் மூணாவது மணங்கு தான் மகிழ்ச்சியாக குத்தா. யார் குத்தாலும் பால்னா தான், பால் தான். புத்தர் ஞானம் மஞ்ச கதை தான். உனக்கு தேவை என்ன? பசிக்கு சோறு. கடவுள் தேவைன்னா எனக்கு கடவுள் தெரியும், அவ்வளோதானே உன் வேலை. மற்றதெல்லாம் உனக்கு என்னது பார்த்துங்கிற? ஏன் என் வீடியோ பார்த்துன்னு இப்போ நீ தமாசாக்குதுன்னு பார்த்துங்கிறியா? நீ நல்லா பார்த்து விட்டு அது வர அவர் அப்படி பேசுவார். இல்லையா? பிடிக்குது தானே உனக்கு? பிடிக்காம இவ்வளோ பேர் பார்த்துங்கிறீங்க. இப்போ கூட 1,80,000 பேர் பார்த்துக்கிறான் அட் அ டைம். லைவ் எத்தனை பேர் பார்த்துங்கிறான்னு யாருக்கு தெரியும்? இல்லை ஒன்று ஒன்று டவுன்லோட் பண்ணி பார்க்குறவங்கன்னா எவ்வளோ பேர் இருக்கிறானுங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் விஷயம் கிடையாது. தகவல் என்கிட்ட இருந்து கொட்டுது, நீ வாங்கிக்கோ, வாரிக்கோ. பஞ்சமரின் சனாதன செக்ஸு இதை புரிய வைக்குது. பிறப்பால் நீ எங்கே பிறந்தாலும் என்ன ஆக முடியும்? உன்னால் பிராமணனா ஆக முடியும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. நீ அந்தனா ஆக முடியும். எப்போ அந்தனா? அப்போ அந்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ யார் தான்? பிரம்மத்தை புரிந்த அத்தனை கூட யார் தான்? பிராமணன் தான். நீ பிரம்மத்தை புரிஞ்சுக்கலைன்னா யார் பிரச்சனை? நான் தான் சூத்திர அதான் சொல்லிட்டேன், சூன்யமா இருக்குதுன்னு உடனே நீ கேள்விப்பட்ட உடனே நீ யாரு?
என் வீடியோ பார்த்தா நீ பிராமணன் ஆயிட்ட, பிரம்மத்தை உணர்ந்தியானா? ஒத்துக்கலைன்னா யார் பிரச்சனை? அப்போ புரிஞ்சு வச்சுக்கோ, பிறப்பால் இல்லை இது. யார் வேணா என்னவா ஆகலாம், பிராமணன் ஆகலாம். இப்போது சாப்பாட்டில் இருக்குதுன்னு வச்சுட்டா தான் யாரும் பிராமணன் ஆக மாட்டான். பிராமணா என்ன பண்ண மாட்டா? அதுக்கு ஒருத்தர் நாம் போட்டுன்னே சொல்லிட்டார், ராமா சாப்பிட்டா. ராமர் யாரு? சத்திரியன். மனதால் யார் அவன்? பிராமணன். ராவணன் யாரு? பிறப்பால் பிராமணன். செயல்களால் யார் அவன்? சத்திரியன். என்ன கதை உங்களுக்கு புரியவே இல்லையா இதெல்லாம்? பரசுராமன் யாரு, ராவணன் யாரு, இதெல்லாம் பாருங்க. அப்போ அங்கே என்ன இல்லை? பிறப்பின் அடிப்படையில் கிடையவே கிடையாது. ஒருத்தர் ஜாதியில் பிறந்துட்டான்றதுனால உயர்வாலாக இருக்க முடியாது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். உங்களில் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும் அதனால உங்களுக்கு பெருமை கிடையாது. நீங்கள் படித்த படிப்பு, நீங்கள் புரிந்து கொண்ட வாழ்க்கை, நீங்கள் செய்கிற செயல், நீங்கள் பழகுற விதம், நீங்கள் நடந்துக்கிற நடத்தை தான் உங்களை என்ன பண்ணி வச்சுக்குது, ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுக்குது. நீங்கள் பிறந்த அந்த ஜாதியில் பிறந்தனாலும் எல்லாரும் ஜாதியில் பிறந்தாலும் உயர்வாயிட்டீங்களா என்ன? உங்கள் ஜாதியில் எல்லாரும் உயர்வாகிறாங்களா என்ன? சொல்லுங்களேன், அப்படி சொல்லுங்களேன் பார்க்கலாம். எங்கள் ஜாதியில் எல்லாரும் சொல்லுவீங்களா என்ன? ஐயோ, இந்த சென்னையில் தவிர மற்ற எங்கே சிறைச்சாலைக்கு போனால் ஜாதி வாரியாகவே இது அறைக்கு தான். ஏன்னா ஜாதி பிரச்சனை வந்துருமா அங்கே. கைதிகளுக்குள்ளே கூட ஜாதி வச்சுக்கிறானுங்க சிறைச்சாலையிலேயே. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அவ்வளோ வன்மத்தோடு ஆகிட்டு இருக்கிற இடத்துல சனாதானத்தை எதிர்ப்போன்னு சொல்கிறது, இல்லை சமபத்துவன்றது அது ஒழிப்போன்னு சொன்னது அங்கே வேற இடத்துல, அந்த அர்த்தம் வேற. ஆனால் சனாதானம் வர்ணாசிரமும் வேற ஒரு அர்த்தத்தில் இருக்குது. அது யார் ஒத்திப்பீங்க? இப்போ நான் சொன்னால் ஒத்திப்பியா? பிறப்பால் கிடையாது. இப்போ நான் வந்து பிராமணன் சொல்கிறேன்னு வச்சுக்கோ, என்ன எனக்கு புரிஞ்சிச்சு நான் பிராமணன்னு சொன்னால் இவர் மட்டமாக போந்து விட்டு நிரூபித்து பேசிக்கிறான்னு எதுவும் ஒருத்தன் கீழே நான் எதுவா இவர் மட்டமாக வந்துட்டாரு இப்படிலாம் சொன்னவங்களாங்கிறோம். அவர் ஒரு ஜாதியில் தாழ்த்தப்பட்டவர் இல்லை, அங்கீகாரம் வேணுன்றதுக்காக பேசிக்கிறாருன்றாயா. எவனா அங்கீகாரம் ஓத்தவங்கம்மான்னு பேசுவானா? நான் அங்கீகாரம் வாங்க பேசலன்றதுக்கு தான் அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? அங்கீகாரம் வாங்குறது எப்படிலாம் பேசணும் தெரியுமா? நிறையவே பேசக்கூடாது. என்ன அது உபநிடத்தை எடுத்து வச்சுன்னு புரியாத பாஷையில் சொல்லணும். அப்பப்போ கத்தணும். கலாமகா கௌதம கலகாதி பலமதிகி ருகாதா பஹா. இது ஏம் நம்பர் இதில் அதை சொல்லி வச்சுக்கிறாங்க அந்த வேதத்தில். ஒரு கர்மம் இல்லைடா, நேற்று செஞ்ச செயல், இன்னைக்கு செஞ்ச செயல், நாளைக்கு செஞ்ச செயல், இதைத்தான் ஆகாமியம்னு. ஒருத்தர் எனக்கு கேள்வி கேட்டார். சக்கர வியூகம் பற்றி பேசினே இருந்தாங்க புள்ளத்தாசியாக இருக்கும்போது. என்ன ஆயிடுச்சு டக்குன்னு உள்ள குழந்தை ஊன் கொட்டின உடனே நீட்டிட்டார், அதை பற்றி பேசலை. இப்போ சொன்ன ஒரு நாரதரா நாராயணா ஒரே குழப்பமாயிடுச்சு.
சக்கரை வியூகம்னா என்ன நினச்சிக்கிறீங்க? ரவுண்டு கட்டி அடிக்கிறது, சுத்து போட்டாங்கன்னு அர்த்தம். நீ லோக்கல் பாஷையில பேசி பாரு, அது ரொம்ப சாதாரணமாக புரிஞ்சிடும் உனக்கு. சக்கரை வியூகம்னா என்ன மாதிரி ஆயிடுச்சு உனக்கு? போ, இப்படி ஒரு வியூகங்குது பொழுதுன்ட்டு. எங்கள் அம்மா எனக்கு ஒரு கதை சொன்னாங்க. எங்கள் பாட்டி எங்கள் அத்தையெல்லாம் நிறைய கதை சொல்லிக்கிறாங்க. எங்கள் அம்மா அவங்களே கூட வந்துட்டுக்கலாம், எனக்கு ஒரு கதை சொன்னாங்க. ஒரு போர் கலை நிபுணர் அவர், சண்டையெல்லாம் பயிற்சியெல்லாம் கற்றுத்தருவர், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாரு. இப்போ என்ன பண்ணுறான், கற்றுக்கணும் என்ன கூட சண்டைக்கு வான்னு கூப்பிட்றான். ஒரே சோகமாகறாரு. பொண்டாட்டிக்கிட்ட வந்து நிற்கிறாரு. அப்போ பொண்டாட்டி சொல்கிறாங்க, இந்த மாதிரி டி கற்றுக் கொடுத்துட்டேன், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, இந்தாங்கன்ட்டு மத்தியம் இட்லி சட்டியும் கொடுத்து அனுப்பிச்சாங்க. யாருக்கு? புஸ்தகம் இது ஏடி ஏற்று, நீ சும்மா போய் நில்லு, நீ என்ன பண்ண, நம்ம இட்லி சட்டி ஒரு கையில் வச்சுக்கோ, கையில் என்ன பண்ணிக்க மத்தி எடுத்து. அவன் பார்த்தான், என்னடா இது எடுத்து வந்து, இந்த விதம் உனக்கு ஒன்றும் கத்தாரு. வாழ தெரிஞ்சவனுக்கு என்ன கிடையாது, எல்லாம் வாய்ப்பு. அதனால சனாதானத்தை ஒழுங்காக புரிஞ்சுக்க பாருங்க. வர்ணாசிரமமும் என்ன பண்ண முடியும்? நீங்கள் பிறப்பால் யாராக இருந்தாலும் பிராமணனாக மாறலாம். நீங்கள் அறவாழி நின்னீங்கன்னா அந்தணனா மாறலாம். அறத்தின் வழி நிற்கிற யாருமே யாரு தான்? பிராமணன் தான். அறம் எனப்பட்டதோர் இல்வாழ்க்கை, அதுவும் பிறர் பழித்தல் இல்லாமல் தான் நல்லதுன்றான். பழிக்கிறவன் பழிச்சுன்னு தான் இருப்பான். நம்ம பழிக்காதவங்க அவள் தான். அதில் தெளிவாக ஒரு சுவிட்சு வச்சுக்கிறாங்க. சூட்சுமத்தை எங்கே பார்த்தாலும் வச்சிருப்பான் ஆளுங்க. அதெல்லாம் ஐடியாலஜி. தீதும் நன்றும், ஏன் நன்றும் தீதும் சொல்லிக்கலாமா இல்லையா? நன்றும் தீதும் சொல்லிக்கலாமா இல்லையா? ஏன் சொல்ல? நீ எப்பவுமே கெட்டது மட்டும்தான் ஃபர்ஸ்ட் நினைப்ப. உனக்கு யாருன்னா என்ன பண்ணாங்கன்னு பார்ப்ப, எதை தான் பார்ப்ப? ஏன் தீது தான். அதனால என்ன பண்ணிக்கிறான் அதை? எப்பேற்பட்ட ஆளு பாரு, வார்த்தையில கூட பாரு பிசுகாம. சாதாரண ஆள் கிடையாது நம்ம ஆளுங்கெல்லாம். அதனால ஒருத்தன் தமிழ் படிச்சுட்டு பிராமணன் ஆகலைன்னா தப்பு யாருதுன்னா தமிழ் படிச்சு வந்து ஒரு மனிதன் உண்மையிலேயே தமிழ் படிச்சுட்டான்னா, தமிழுங்கிற புத்தகங்களெல்லாம் படிச்சுட்டான்னா என்னவா மாட்டுவான்? அவனுக்கு ஜாதி ஒட்டாது. நீ இதுக்கப்புறமாவும் ஜாதி இருக்கிறனா நீ தமிழ் படிக்கலன்னு அர்த்தம். இங்கிலீஷ் படித்தா ஜாதி இல்லாமல் ஆகிடும் நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நிறைய பேர் அது மாதிரி நினச்சிக்கிறீங்க. கிடையாது, அப்படிலாம் ஆக முடியாது, சாத்தியம் இல்லை. இங்கே நீங்கள் வந்து வேற்று மதம், இந்து மதத்தை தாண்டி நீங்கள் எந்த மதத்தில் போனாலும் உங்களுக்கு சுதந்திரம் கிடையாது, சிந்திக்கவே முடியாது உங்களால். இந்து மதத்தில் மட்டும்தான் நீங்கள் சிந்திக்கவே முடியும். எதை கடந்த நீங்கள் வழிபடும் தெய்வத்தை கடந்து உங்களால் சிந்திக்க முடியும்னா நீங்கள் எதுவாக தான் வந்திருக்கணும்? இந்துவாக தான் பிறந்திருக்க முடியும். வேற எந்த மதத்தில் போனாலும் சரி, ஐயோ எங்கள் அப்பா விட, எங்கள் அம்மா விட, எங்கள் அண்ணனை விட, என் பொண்டாட்டியை விட, என் பிள்ளையை விட, எல்லாத்தையும் விட அப்படின்னுவீங்க யாரையோ ஒருத்தனை. நம்ம ஒன்றுமே போக முடியாது. கை கட்டி வாய் மூடி எல்லாம் முடியும் நிற்கணும் நம்ம. ஏன் நீதிமன்றமே சொல்லணும், இது மாதிரிலாம் பேசினா என்னடா, ஐயோ நம்ம வானா, ஐயோ சாமி நீ எனக்கு வானா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.